தோழர் வணக்கம். தோழர் வணக்கம் தோழர், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் தோழர். சிறப்பா இருக்கேன் தோழர், மகிழ்ச்சியா இருக்கேன், சூப்பரா இருக்கேன்.
ரெண்டு மூணு ஆஹ் ஒரு கேள்வி கேட்டே அதுக்கு மூணு பதில் சொல்லிட்டீங்க. சிறப்பா இருக்கேன், மகிழ்ச்சியா இருக்கேன், நல்லா இருக்கேன். நல்லா இருங்க தலைவா, ஒன்னும் பிரச்சனை கிடையாது. சரி, இன்னைக்கான அரசியல் களத்துல எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, நம்ம மதுரை மாவட்டத்துல அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு நடக்கும் இல்லையா?
ஆமா.
அந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல வாடி வாசலுக்கு மேல வந்து இந்த கமெண்ட்ரி கொடுக்குறவங்க உட்காந்துருப்பாங்க. அவங்க உட்காந்து சொல்லுவாங்க, எப்பா ஏ அலங்காநல்லூர் பக்கத்துல ஆதனூர் கிராமத்தினுடைய ராசா காலம் வருது, ஒதுங்கிக்க ஒதுங்கிக்க அப்படின்னு சொல்லி இந்த பார்வையாளர்கள் எல்லாத்துக்குமே ஒரு அலர்ட் கொடுப்பாங்க.
அதுல சொல்லுவாரு, ராஜா மாதிரி அந்த காலம் நடந்து வருதுப்பா, பக்கத்துல போகாத, போனா அம்பிடுத்தேன்.
உம் ஆமா, ஒரு ஃபேமஸான காலை அந்த காலை. ஆமா அப்படின்னுவாங்க. உடனே பார்வையாளர்கள் எல்லாமே அப்படியே அப்படியே கண்ணை உருட்டி என்ன நடக்க போகுது அப்படின்ற மாதிரி பரபரப்பாவாங்க இல்லையா?
ஆமா.
அந்த மாதிரிதான் இருக்கு நம்மளுடைய நிலைமை.
அப்படியா?
ஆமா, தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல வந்து இந்த கட்சியில இருந்து இங்கிட்டு போயிருவாங்களா, அந்த கட்சியில அங்கிட்டு போயிருவாங்களா அப்படின்ற மாதிரி பயங்கர பரபரப்பா போய்க்கிருக்குது. அதனுடைய நீட்சியாகத்தான் கொங்கு மண்டலத்தை கொத்தாக தூக்க போகின்றதா tamizhaga vetri kalagam. இந்த ஒரு கண்ணோட்டத்தின் அடிப்படையில தான் இன்னைக்கான காணொலியை பார்க்க போறோம்.
பார்வையாளர்கள் வந்து பயங்கர எதிர்பார்ப்போட இருக்கிறாரு. மாடு ஜல்லிக்கட்டு மாடை எப்படி வந்து குத்துமா குத்தாதா அப்படின்ற மாதிரி, போவாரா போமாட்டாரா, சேருவாரா சேர மாட்டாரா அப்படின்ற மாதிரி.
ஆமா, ம் ஆமா, சேர மாட்டாரா? ஏற்கனவே தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் உறுதியாயிருச்சு சொல்றாங்க.
ஆமா,
அந்த மேட்ரு என்ன, அதுக்கு பின்னாடி இருக்க அரசியல் என்ன, இன்னும் விவாதிப்பதற்கு பல்வேறு வகையான தரவுகள் இருக்கின்றது. நண்பர் அனைவருக்கும் உரிமைக்கால் மலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
திருச்சியில் வேலை வாய்ப்பு. திருச்சி விமான நிலையத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள திவ்யா என்கோ நிறுவனத்தில் வேலைவாய்ப்பு. Drilling machine operator, V T L operator, fitter, horizontal boring machine operator, turner, welder போன்ற பணிகளுக்கு ஆட்கள் தேர்வு செய்யப்படுகின்றது. மேற்கண்ட பணிகளில் அனுபவம் இல்லை என்றாலும் கூட பயிற்சி வழங்கப்படும். உணவு மற்றும் தங்குமிடம் இலவசம். திரையில் தெரியும் எண்களை பயன்படுத்தி உடனடியாக முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். தோழர், ஒண்ணும் கிடையாது. ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக tamizhaga vetri kalagam என்ன பண்ணாங்க, காஞ்சிபுரத்துல மக்கள் சந்திப்புன்னு ஒரு நிகழ்ச்சி நடத்தினாங்க.
பயங்கரம். ஐயோ, வேற லெவலு.
ஆமா ஆமா, அதுல வந்து மணல் திருட்டு அப்படி இப்படி நிறைய விஷயத்தை போட்டு உடச்சு விட்டாப்புல. அது சமூக வலைத்தளங்கள மிகப்பெரிய பேசுபொருளாக மாறிக்கொண்டிருக்கின்றது. அப்ப விஜய் அவர்கள் வந்து ஒரு முக்கியமான ஸ்பீச் வந்து பேசினாப்புல.
ம்,
அதாவது tamizhaga vetri கழகத்திற்கு ஆதரவாக, tamizhaga vetri கழகத்தினுடைய தொண்டர்களுக்கு ஆதரவாக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஒரு குரல் எழும்பியுள்ளது அப்படின்னு சொல்லி எழிலன் அவர்கள் சொன்னார் தெரியுமா?
ஆமா,
திமுகவுடைய எழிலன் அவர்கள் அந்த ஸ்பீச்சை மேற்கோள் காட்டி tamizhaga vetri கழகத்தினுடைய விஜய் அவர்கள் பேசினார். அதோட மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க ஒவ்வொரு கட்சிகளுக்குள்ளே உள்ள இருந்து பல பல ஜாம்பவான்கள் வெளியே வருவாங்க அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் என்ன பண்ணாருன்னா மென்ஷன் பண்ணினார்.
ஆல்ரெடி அதாவது வந்து எக்ஸ் எம்எல்ஏவா இருந்திருக்கலாம், எக்ஸ் அமைச்சரா இருந்திருக்கலாம், கரண்ட் எம்எல்ஏவா இருந்திருக்கலாம்.
ம் ம் எக்ஸ் கலெக்டரா இருந்திருக்கலாம்.
ஆஹ் கரண்ட் எம்எல்ஏவா இருந்திருக்கலாம்.
ம்
இப்பதான் போடுறீங்க. யாரோ நீங்க வந்து யார சொல்றீங்கன்னு எனக்கு தெரியுது. மக்கள் பாதியினுடைய தலைவர் சகாயத்தை தான் சொல்ல வர்றீங்க மறைமுகமா.
தெரிஞ்சுன்னா நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் போட்டுருங்க. என்ன தலைவரா கமெண்ட்ஸ் போடாம பார்த்தா நீங்க விடுகதை மாதிரி வைக்கலாம் பார்த்தா போட்டு உடச்சிக்க இருக்கிறீங்க.
இல்ல சொல்றேன், இதெல்லாம் நடக்கும், நடக்காதுன்னு சொல்ல முடியாது.
ஆ ம் ம்
சோ இந்த மாதிரி பல சஸ்பென்ஸ் வந்து தமிழக வெற்றி கழகம் வைத்திருக்காரு என்று தலைவர் வந்து போட்டு உடைக்கிறாப்ல.
ம் ம்.
அந்த பரபரப்பான செங்கோட்டையன் காட்சியை நீங்க கொஞ்சம் தெளிவா சொன்னா நல்லா இருக்கும்.
ஆமா, ஒண்ணும் கிடையாது. இன்னைக்கு வந்த செய்தி ஆக்சுவலா நேத்தே இந்த செய்தி வெளியே வந்துருச்சு.
ம்.
இன்னும் சொல்ல போறா இருந்தா அதிமுகல இருந்து செங்கோட்டையனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீக்கினா தெரியுமா?
ஆமா ஆமா.
அப்பவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அப்பவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். கொங்கு மண்டலத்தை காயின் பண்ணி தான் வந்து இந்த சம்பவம் நடந்து கொண்டிருக்கின்றது. மேபி தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் செங்கோட்டையனை இயக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி நம்ம ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம்னு நினைக்கிறேன், சரிங்களா?
ஆமா.
சோ அதனுடைய நீட்சியாக தான் நம்ம இப்பயும் பார்க்க முடிகின்றது. நேற்றைய தினத்தை ஒரு செய்தி வெளியாகின்றது. செங்கோட்டையன் அவர்கள் வருகின்ற நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றி கழகத்துல விஜய் அவருடைய முன்னிலையில தன்னை இணைத்துக் கொள்ள போகின்றார் அப்படின்ற மாதிரி செய்தி வெளிவந்துச்சு. ஆனா இன்னைக்கு என்ன செய்தி வெளிவந்திருக்கு அப்படின்னா, அந்த பேச்சுவார்த்தை என்பது தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் உறுதியாக பேச்சுவார்த்தை, ஓ தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் உறுதியான ஒரு தகவல் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்றாங்க. சோ ஆக மொத்தத்துல செங்கோட்டையன் அவர்கள் ஆஹ் தமிழக வெற்றி கழகத்துல இணைவது தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் உறுதியாக இருக்கின்றது. அந்த ஒரு சதவீதம் வேணா மிஸ் ஆகலாம், பட் இருந்தாலும் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் உறுதியாக வந்து இணைய போறாங்க.
தோழர், நீங்க வந்து செங்கோட்டையன் வந்து பார்த்தோம்னா அவர் ஒரு ஏதோ ஒரு போர்க்குடி தூக்கிட்டு நின்றாரு.
ம் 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 ம்
உடனே எடப்பாடி என்ன பண்ணாரு, இதாண்டா சாக்குடான்ட்டு கட்சியை விட்டு நீக்கி விட்டாப்ல.
ம் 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 ம்
நீக்கணும்னா என்ன ஒரு நடவடிக்கை எடுத்தோன்னா என்ன பண்ண முடியும்? அவர் அவர் சொல்லப்போனா ஒரு முதலமைச்சராக வேண்டிய ஒரு நபர்.
ம் ம் உண்மைதான். ஆமா தலைவா, ஆமா தலைவா, செங்கோட்டையன் தான் இருந்திருக்கணும்.
இன்னைக்கு எடப்பாடி இருக்க வேண்டிய இடத்துல யார் இருந்திருக்கணும்? செங்கோட்டையன் இருந்திருக்கணும்.
ம்
தலைவர் கலைஞர் முதலமைச்சரானார்ல, நான் உண்மையிலேயே முதலமைச்சரா இருந்தா அந்த டயத்துல யார் ஆயிருக்குன்னு தெரியுமா?
ம் ம் ம்
சத்தியபாணி முத்துன்னு சொல்றோம் இல்லையா, அவங்க ஆயிருக்கணும்.
ஆமா, சத்தியவான் நெடுஞ்செழியன்.
இல்ல அப்படின்னா நெடுஞ்செழியன் ஆயிருக்கணும், இல்ல அன்பழகன் ஆயிருக்கணும்.
ஆமா. ம் ம் ஏங்க வைகோகன் தகுதி இல்லையாங்க?
எல்லாத்தையும் ஓவர் டேக் பண்ணி இல்ல தலைவா, அது லேட்ரு.
ஆ இல்ல அதுக்கப்புறம் சொல்றேன் நானு, அதுக்கப்புறம்.
இப்ப இவங்கெல்லாம் அதுக்குள்ள இல்ல, அதுக்கப்புறம் ஆனா கலைஞர் என்ன பண்றாரு, எல்லா சீனியரையும் ஓவர் டேக் பண்ணி ஒரே மோதிரத்துல அண்ணாவுக்கு ஒரு மோதிரத்தை போட்டு விட்டு கரெக்ட் பண்ணி எல்லாத்தையும் காலி பண்ணி கலைஞர் முதலமைச்சர் ஆனாரு.
ம் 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 ம்
அது மாதிரிதான் இன்னைக்கு அதிமுகவுல செங்கோட்டையன் வந்து முதலமைச்சர் ஆயிருக்க வேண்டிய ஒரு கேண்டிடேட்.
அரசியல் லாபி தான். ஆமா. ம் ம் முக்கியமா.
ஆனா அது வந்து காலத்தின் எடப்பாடி என்ன கலைஞர் மாதிரி லாபி பண்ணி ஓபிஎஸ்ஏ லாபி பண்ணி அவரு இபிஎஸ் முதலமைச்சர் ஆயிட்டாரு.
ம் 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 ஆமா ஆமா ஆமா.
இன்னைக்கு வந்து அதனால என்ன பண்ணாரு செங்கோட்டையனையா, அவர் ஒரு கேள்வி கேட்டோடனே இவ சீ நம்மளோட சீனியரா இருக்காப்ல, இவரை தூக்கிட்டாத்தே நமக்கு நல்லது என்ன பண்ணிட்டாப்ல, வாய்ப்பை பயன்படுத்தி கழட்டி விட்டாப்ல.
ஆ ம் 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 கரெக்ட். இப்ப இந்த இடத்துல நம்ம இன்னும் கொஞ்சம் நீட்சியா விவாதம் பண்ணுவோமே.
ம் ம்
செங்கோட்டையன் அவர்கள் வந்து அதிமுக விட்டு வெளியே போறாரு, அவர் ஏன் திமுக போல?
ம் திமுக எப்படிங்க போக முடியும்?
ஆஹ் கேக்குறீங்களா? திமுக எப்படி போக முடியும்?
ஆமா
ஏன்னா திமுக தான் வந்து அதிமுக இருந்துகிட்டே கழுவி கழுவி ஊத்தி இருப்பாரு செங்கோட்டையன், சரிங்களா?
ஆமா
அப்ப அவர் ஒரு சுயமரியாதை கொண்ட ஒரு நபராக திராவிட முன்னேற்ற கழகத்துல அந்த கட்சியை நம்ம கேவலம் பேசியிருக்கோம், மானங்கட்ட கேள்வி கேட்டிருக்கோம், கேட்டுட்டு நம்ம எப்படி அந்த கட்சிக்கு போக முடியும் அப்படின்னு மாதிரி ஒரு குறுகுறுப்பு இருக்கும் இல்லையா?
ஆமா.
அதனாலதான் அவர் தமிழக வெற்றி கழகத்துக்கு போறாரு. ஆனா இங்க இருக்கிற மைத்ரேயனாக இருந்தாலும் சரி, யாரு அதிமுகவில் பயணித்த மைத்ரேயன் அவர்கள் இத்தனை ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை கழுவி கழுவி ஊற்றிய மைத்ரேயன் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து போய் சேர்ந்துறாரு.
மைத்ரேயன். ம்
அவங்களும் சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்கிறாங்க. இந்த ஒரு இந்த ஒரு பேட்டர்ன் இருக்கு இல்லையா, இந்த பேட்டர்ன் வந்து மக்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டாங்க.
ம்
அவர் மட்டும் கிடையாது, மைத்ரேயன் மட்டும் கிடையாது, அன்வர்ராஜா, அதிமுக பயணிச்ச அன்வர்ராஜா அவரும் கூட இத்தனை ஆண்டு காலமாக திமுகவை கேவலமா பேசிட்டு எப்படி திமுக போய் சேராங்கன்னு தெரியல.
ம்
அதே வேளை திமுக எப்படி வாங்க எங்களை நீங்க வந்தீங்களே பரவாயில்ல சேர்ந்துங்கன்னு சேர்க்கிறாங்க. அப்ப இந்த ஒரு பேட்டர்னை வந்து செங்கோட்டையன் அவர்கள் விரும்பவில்லை.
ம்
செங்கோட்டையன் விரும்பல. நான் இத்தனை ஆண்டு காலமா நான் திட்டிருக்கேன், நான் உன் கட்சி இப்படி சேருவேன், அதனால வந்து எனக்குன்னு ஒரு புதிய கட்சி இருக்குது, அந்த கட்சியை ஜாயின் பண்ணி அங்க இருக்கிற அங்க கொண்டு போய் இந்த ஐடியாலஜி நான் கொண்டு போறேன்னு தான் செங்கோட்டையன் அவர்கள் சேர்ந்திருப்பார். அதனால என்ன பொறுத்த வரைக்கும் செங் சேர சேர போறார்.
இன்னும் சேர்ந்திருப்பார்ல, சேர்றதுக்கான சூழல்.
ஆமா, சோ செங்கோட்டையன் அவர்கள் சரியான கட்சியை தேர்ந்தெடுத்திருக்கிறாரு அப்படின்றத நான் பாக்குறேன். நான்
தலைவர் இப்ப இந்த இடத்துல செங்கோட்டையன் அவர்கள் முடிவு வந்து மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு முடிவு.
ம் ம்
ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் வந்து பார்த்தோம்னா ஒரே கல்ல ரெண்டு மாங்க அடிக்கிறாரு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எடப்பாடியும் அவர் வீழ்த்தணும், தன்னை வந்து கட்சியை விட்டு நீக்கிட்ட ஒன்னைய வீழ்த்தணும்.
ம் கரெக்டு. ம் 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 ம்
அப்போ ஒன்னைய வீழ்த்தணும் அப்படின்னு பார்த்தோம்னா நான் என்ன செய்யணும், புதுசா வந்து ஒன்றரை கோடி உறுப்பினர்கள் கொண்ட ஒரு கட்சி, ஒரு மாபெரும் கட்சி tamizhaga vetri kalagam தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல.
ம் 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 ஆமா.
அப்ப அந்த கட்சியோட நான் சேர்கிற பொழுது, அந்த இயக்கத்தோட நான் பயணிக்கிற போது நான் என்ன செய்ய போறேன், அதிமுகவை எதிர்க்கிறேன், பிஜேபியை எதிர்க்கிறேன், ரைட்.
ம் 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 ம்
ஏன்னா அம்மா மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா மோடியா லேடியா அப்படியே அந்த வார்த்தைக்கு வந்து அவருக்கு வந்து ஆழமா இருக்கிறதுனுடைய விளைவாக கூட வந்து இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கலாம்.
கரெக்டா அடிச்சீங்க. ஆமா, லேடியா சொன்னாலே. ம் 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 ம்
சோ அதனால என்ன பண்றாரு, அதிமுகவையும் எதிர்க்கு நிலைக்கு போறாரு பிஜேபி வச்சிருக்கனால.
ம் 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 அம்மா அவர்களுக்கு விசுவாசமாக எதிர்க்க போறாரு சொல்லலாம்.
அதே சூழல என்ன பண்றாரு, திமுக
ம் ம் ம்
எதிர்க்க போறாரு. அதே நேரத்துல வந்து அவர் கொள்கை எதிரி, அதிமுக வந்து எப்பயுமே எதிர்க்க திமுக தான். அப்ப விஜய் வந்து என்ன சொல்றாரு, தன்னுடைய கொள்கை எதிரியா வந்து திமுக சொல்றாரு.
திமுக தான் கொள்கை எதிரி. ம் திமுகவை பாஜகவை.
இன்னொரு கொள்கை எதிரியா சொல்றாரு பாஜக. அரசியல் எதிரி வந்து திமுக, கொள்கை எதிரி வந்து பாஜக.
ஸோ சூப்பர். ஸோ அதை கனெக்ட் பண்ற கரெக்டா.
ஆமா
அதாவது அம்மா ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்துல தன்னுடைய அரசியல் எதிரியாக யாரை டிக்ளேர் பண்ணாங்கன்னா அது திராவிட முன்னேற்ற கழகம்.
ஆமா
கொள்கை எதிரியாக யாரை டிக்ளேர் பண்ணாங்க, நான் ஒரு தவறு செஞ்சுட்டேன், இனி வரப்போகும் காலங்கள்ல அந்த தவறு நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஒரு கொள்கை எதிரியாக யாரை டிக்ளேர் பண்ணாங்க அப்படின்னா பிஜேபி.
பிஜேபி. ஆமா,
அப்ப ஜெ அம்மையார் ஜெயலலிதா அவருடைய அந்த ஒரு பேட்டர்ன் இருக்கு இல்லையா, அந்த ஒரு பேட்டர்னா செங்கோட்டையன் அவர்கள் கையில் எடுத்திருக்காரு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ஏ இதுல வந்து
ஏன்னா தமிழக வெற்றி கழகத்துக்கும் கொள்கை எதிரி பார்த்தோம்னா பிஜேபி, அரசியல் எதிரின்னு பார்த்தோம்னா திமுக.
ஆமா அரசியல் எதிரி வந்து திமுக.
ஓகே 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 ம் ம் ம்
இப்ப இந்த பாயிண்ட் இதுல புரியுதுங்களா? அப்ப வந்து ஒரு கல்ல ரெண்டு மாங்க அடிக்கிறாப்புல. அதே நேரத்துல செங்கோட்டையன் வந்து பார்த்தோம்னா மேற்கு மாவட்டத்துல வந்து பார்த்தோம்னா ஒரு மிகப்பெரிய லீடர் வந்து தமிழக tamizhaga vetri kalagaத்துக்கு தேவை இருக்கு.
அதேதான். ஆ ஆமா.
ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாவது வந்து tamizhaga vetri kalagam வந்து முதல் தேர்தலை சந்திக்க போறாங்க. அப்ப வந்து மிகப்பெரிய வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸான எக்ஸ்பீரியன்ஸான ஆன ஒரு நபர், பொலிட்டிக்கலா பல தேர்தலை சந்தித்த நபர், அமைச்சரா இருந்தவர்.
ம் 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 ம்
இப்ப இவருடைய அனுபவம் வந்து tamizhaga vetri kalagaத்துக்கு கிடைக்கிற பொழுது கூடுதல் பலம் பெறும்.
ம் அதான்.
குறிப்பா மேற்கு மாவட்டம், மேற்கு மண்டலங்கள்ல வந்து அதிகமான இடங்களை வந்து tamizhaga vetri kalagam வெல்வதற்கு செங்கோட்டையன் வந்து உறுதுணையாக இருப்பதற்கு நூறு சதவீத வாய்ப்பு இருக்கு.
ம். இது ரொம்ப ஒரு பக்காவா ஸ்கெட்ச் போட்டே அவங்க வேலை பார்க்கறாங்கன்னு தோணுது.
ம்
ஏன்னா நீங்க நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஒண்ணு வட மாவட்டங்கள், சரிங்களா? வட மாவட்டங்கள் வட மாவட்டங்கள் வந்து பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ரொம்ப அதிகமா வந்து இருப்பாங்க, சரிங்களா?
ம் ம் ஆமா.
ஆனா அங்க பட்டியல் சமுதாய மக்களுடைய வாக்குகள் அது ஒரு அண்ணன் திருமாவர்கள் தான் வந்து மேக்சிமம் அவர் தான் போகும்.
ம்
அப்படிங்கிற பட்சத்துல பட்டியல் சம் அந்த மே வட மாவட்டத்தை வந்து அவங்க வந்து காயின் பண்றாங்க tamizhaga vetri kalagam. அது மேபி எதிர்காலத்துல ஒரு மேபி ஒரு கூட்டணியா இருக்கலாம், கூட்டணியா இல்லாம கூட போகலாம்.
ம்
ஆஹ் காங்கிரஸ் போறதுனால விசிகா கூட வந்து வெளியே ஏறுவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கின்றது.
ம்.
அது வந்து ஒரு தனி சேனல். அதுக்கு பின்பாக வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா தென் மாவட்டங்கள் வந்து காரணம் பண்றாங்க. தென் மாவட்டத்துல வந்து நம்ம ஒரு மாநாடு போட்டு பார்ப்போம், ஒரு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம், யாரு தமிழக வெற்றி கழகம் டெஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
ம்.
இந்த டெஸ்டிங்ல வந்து இந்த தென் மாவட்டங்கள் வந்து நமக்கு ஒரு கூட்டங்கள் சேர்ந்துருச்சு அப்படின்னா நம்ம ஒரு சாலிடா வந்து நம்ப ஆரம்பிக்கலாம். யார இதை நம்ப ஆரம்பிக்கலாம், தமிழ்நாடு தமிழ்நாட்டுல தென் மாவட்டம் நம்ப ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் மதுரை மாவட்டத்துல அவங்க கூட்டம் போட்டது, யாரு மாநாடு போட்டது.
ஆமா.
ஆனா அந்த மாநாடு வந்து அவங்க எதிர்பார்த்ததை விட பிரம்மாண்டமான சக்சஸ்.
அதாவது விக்கிரவாண்டி மாநாடை விட முதல் மாநாடை விட இரண்டாவது மாநாடு மதுரையில் நடந்த மாநாடு மாபெரும் மகத்தான மாநாடு. பத்து லட்சத்துக்கு மேல வந்து அந்த மாநாட்டுல திரண்டாங்க.
ம்
அதுல வைத்த இலங்கை சம்பந்தமா கச்சத்தீவை மீட்போம் என்று சொன்ன உடனே என்ன பண்ணாரு இப்ப இருக்கக்கூடிய அதிபர் அதிபர் போய் பார்த்திருக்காரு.
ம் இலங்கையுடைய அதிபரே வந்து கச்சத்தீவு முத முறையா போய் பார்க்க போறாரு. போய் பக்கத்து நாள் இம்பாக்ட் ஆகுது அந்த மேட்ரு.
ஆமா, இவர் வந்து மதுரையில பேசின அந்த பேச்சு வந்து பார்த்தோம்னா பக்கத்து நாடு கூடிய அதிபரே போய் அந்த கட்சியை பார்க்குற அளவுக்கு ஒரு மாபெரும் தாக்கத்தை இம்பாக்டை ஏற்பட்டுச்சு.
ஆமா. ம்
இதன் மூலமா வந்து விஜய் அவர்களுக்கு வந்து ஈழத்தமிழர்கள் இருக்கக்கூடிய ஈழத்துல இருக்கக்கூடிய தமிழர்கள், அதே மாதிரி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து பார்த்தோம்னா தலைவர்கள் கூட விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுவதாக அறிக்கை வெளியிட்டிருந்தார்கள்.
ம் ம் ஆமா. சோ அந்த மாதிரி வந்து இருக்குது. சோ அப்ப வந்து என்ன பண்றாங்கன்னா அவங்க தென் மாவட்டம் வந்து காயின் பண்றாங்க. இன்னும் சொல்ல போனா தென் மாவட்டங்கள்ல திமுகவுடைய வலு கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து கொண்டிருக்கின்றது. நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம். ஆஹ் பி வி கதிரவன் அவர்கள் அதிமுக திமுக இருந்தவர், கூட்டணியில இருந்தவர், இப்ப வந்து அதிமுக போயிட்டாரு.
ஆமா.
அவர் மூணு சீட்டு கேட்கிறாரு. ஒண்ணு வந்து தூத்துக்குடி கேட்கிறாரு, கோவில்பட்டி கேட்கிறாரு, உசிலம்பட்டி கேட்கிறாரு.
ம்.
அப்ப அந்த இடத்துல இங்க குறிப்பிட்ட செக்டார் பீப்புள் இருக்காங்களே தென் மாவட்டங்கள்ல, அவங்களுடைய வாக்குகள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு விழுவது என்பது கடினமான ஒன்று.
ஆமா. ஆமா.
மேலும் மதுரை மாவட்டத்துல பிஜேபி நாடாளுமன்ற எலெக்ஷன்ல செகண்ட் பிளேஸ், சரிங்களா?
ஆமா.
அப்ப தென் மாவட்டங்கள்ல வந்து திமுகவுக்கு வந்து ஒரு வலு இல்ல, வலு வந்து இல்ல அப்படின்றத வந்து விஜய் அவர்கள் உறுதிப்படுத்திக் கொள்கின்றார். அதற்கு பின்பாக பேலன்ஸா இருக்கிறது என்ன பார்த்தோம்னா இங்க இருக்கிற மேற்கு மண்டலம் தான்.
மேற்கு மாவட்டத்துல அதுலயும் ஒருத்தர் வந்து
மேற்கு. அதனாலதான் sengottaiyan வந்து கரெக்டா டச் பண்ணி தூக்குறாங்க. இவரும் கூட வந்து நமக்கு இதான கரெக்டா வந்து ஜாயிண்ட் அடிக்கிறாரு.
ஆமா ஒருத்தர் வந்து கட்சியை விட்டு வந்து நீங்க வந்து வேணாம் அப்படின்னு ரெஃப்யூஸ் பண்ணும்போது வந்து இன்னொருத்தர் ஆப்ஷன் ஒரு கேட் ஓப்பனா இருக்குல்ல, அந்த கேட் ஓப்பனா இருக்கும்போது திமுக அவர் கேட்கிற அதிகாரம் தருவாங்களா?
ம் ம்
ஆனா விஜய் விஜய் கட்சிக்கு போனோம்னா ஏன்னா புதுசா வரக்கூடிய கட்சி எம்ஜிஆர் மாதிரின்னு வச்சுக்கிறோம் விஜய் வந்து, ஏன்னா அப்படிதான் நம்ம எடுத்துக்க முடியும் இந்த இடத்துல.
ம் ம் தர மாட்டாங்க. ம் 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 உண்மைதான் உண்மைதான். ஆமா.
இன்றைய எம்ஜிஆர் விஜய் தான், அதை நம்ம இல்லைன்னு மறுக்க முடியாது.
ம் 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 ம்
அப்ப அவருக்கு வந்து அவர் எம்ஜிஆரா கூட பார்க்கலாம் விஜய் வந்து, ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு டாப் மோஸ்ட் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆர்டிஸ்ட் இல்லையா?
ம் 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 ஆமா.
அப்ப அந்த லெவல்ல வந்து நம்ம அவரோட பயணிச்சோம்னா கண்டிப்பா வந்து நமக்கான ஒரு அதிகாரம் கிடைக்கும்.
ம் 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 ம்
ஆளுங்கட்சியா தா தவெக வந்தால் நமக்கான ஒரு மினிஸ்டர் போஸ்ட் கிடைக்கும், நம்ம எப்பயும் போல கௌரவமா இருக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவோட அவர் எடுத்து.
ம் ம் நமக்கான அரசியல் நம்ம பண்ணலாம், ஏன்னா ஆமா அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பாங்க.
ஆமா.
இன்னும் சொல்ல போறா இதுல ரொம்ப இன்னொரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்குது.
ம்.
அதாவது திமுக வந்து இந்த மேற்கு மண்டலங்களை வந்து கைப்பற்றுவதற்காக பல்வேறு வகையான யுக்திகள் வந்து கையாளுறாங்க சரிங்களா?
ஆமா.
அந்த யுக்திகள் எல்லாமே தவிடுபொடி ஆயிரும் அப்படின்றதான் நிதர்சனமா உண்மை. நீங்க நல்லா எடுத்துக்கங்க, சில ஒரு ரெண்டு மூன்று வருடங்களுக்கு முன்பாக மேற்கு மண்டலத்துல வள்ளி கும்மி அப்படின்னு சொல்லி ஒரு கும்மி வந்து ஃபேமஸ் ஆகுது சரிங்களா?
ஆமா.
அந்த கும்மிய அந்த கும்மியில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு வேட்பாளர், முன்னாள் வேட்பாளர் கே கே சி பாலு அவர், சரிங்களா? அவர் என்ன பண்றாருன்னா அந்த வள்ளி கும்மியில ஆஹ் ஒரு குறிப்பிட்ட சாதிக்கார பையில தான் நம்ம கல்யாணம் பண்ணிக்கிருவோம், சத்தியம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற பெண்கள்கிட்ட வந்து என்ன பண்றாருன்னா சத்தியம் வாங்குறாரு.
இதுதான் சனாதனம்.
ஆமா, சனாதனம் சத்தியம் வாங்குறாரு.
அந்த மாதிரி சத்தியம் வாங்கிறாரு. அன்னைக்கு இருக்கிற பெரியாரிஸ்டுகள் இருப்பாங்க தெரியுமா, அந்த பெரியாரிஸ்ட் எல்லாமே கடுமையான கண்டனங்கள் தெரிவிச்சாங்க. இது வள்ளி கும்மி கிடையாது, இது சாதி கும்மி அப்படின்னு கடுமையா கண்டனங்கள் தெரிவிச்சாங்க. ஆனா இப்ப சமீபத்துல நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் என்ன பண்ணாரு அப்படின்னா, அந்த சத்தியம் கேட்ட அந்த கே கே சி பாலு அவர்களுக்கு கலைமாமணி விருது வந்து கொடுத்தாங்க.
ஆமா தலைவா,
அப்ப கொள்கை தடுமாற்றங்கள். அப்ப இவங்க தனக்கு தேவைக்கேத்த மாதிரி என்ன பண்றாங்கன்னா பெரியார் கொள்கையும் அம்பேத்கர் கொள்கையும் வடிவமைச்சுக்கிறாங்க, தகவமைச்சுக்கிறாங்க. களிமண் மாதிரி வந்து அதை எடுத்து இந்த தந்தை பெரியாரை வந்து இப்படி மாத்திக்கலாமா, அந்த இப்படி மாத்திக்கிடுவோம், இப்படி மாத்திக்கிறோம் அப்படின்னு கொள்கை காம்ப்ரமைஸ் பண்றாங்க. அப்ப இது எல்லாமே மக்கள் பார்த்து இருக்காங்க. இன்னைக்கு இருக்க இளைய தலைமுறைகள் பார்த்து இருக்காங்க. என்னடா வந்து சாதி கும்மின்னாங்க, இன்னைக்கு போய் என்ன பண்றாங்க, கலைமாமணி விருது கொடுக்குறாங்க. அப்ப இவங்க எடுக்கிற அத்தனை ஸ்ட்ராட்டஜி இருக்கு இல்லையா கொங்கு மண்டலத்துல, அந்த கொங்கு மண்டலத்தை எடுக்கப்படுகின்ற அத்தனை ஸ்ட்ராட்டஜியுமே வந்து ஃபெயிலியர் ஆகி இருக்குது.
ஒண்ணும் இல்ல தலைவா. ஒரு பாலம் கட்டினாங்க, பெரிய பாலம் கோயம்புத்தூர்ல.
ம் ம் ம்
அதுக்கு பேர் என்ன பேர் வேணாலும் வச்சிருக்கலாம், இல்ல அவருக்கு வந்து ஜிடின்னு கூட வச்சுட்டு போயிருக்கலாம்.
ம் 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 ஜிடி பாலம்.
ஆனா ஜிடி பாலம் பிரிட்ஜ்னு கூட வச்சுட்டு போயிருக்கலாம்.
ம் ஏன்னா அவங்களுடைய உறவினர்களே ஜிடின்னு தான் போட்டிருக்காங்க.
ஜிடி அப்ப அப்ப வந்து அந்த பாலம் வச்சிருக்கலாம். அவர் என்ன பண்றாரு, ஜிடி நாயுடு அப்படின்றாரு.
ம் ம்
அப்போ ஒரு சாதியை வந்து ஊக்குவிக்கிறதுல மிகப்பெரிய ஒரு பங்காற்றக்கூடிய இடத்துல வந்து இன்னைக்கு டிஎம்கே இருக்கிறது.
ம்
மக்கள்கிட்ட இருந்து சாதியை கடந்து மதத்தை கடந்து மனிதன் அப்படின்ற அந்த மனிதநேய உணர்வு தான் தேவையே தவிர அதைத்தான் இங்க பார்க்கணுமே தவிர அதை மீறி இங்க என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சாதிய கட்டமைப்பு மனிதனுக்குள்ளே இருக்கக்கூடிய டிஸ்கிரிமினேஷனை உருவாக்குவதும் பார்சியாலிட்டியை உருவாக்குவதும் டிஸ்பாரிட்டியை உருவாக்குறது தான் இன்னைக்கு வந்து டிஎம்கே வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம் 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 ம்
இதன் மூலமா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா அங்க இருக்கக்கூடிய வசதி படைத்தவர்கள், வலிமை படைத்தவர்கள், என்னடா ஒரு நாயுடு பேரை வச்சிருக்கிறான் அப்படின்ற வந்து அங்கே கவுண்டர் இருப்பாங்கல்ல, செட்டியார் இருப்பாங்கல்ல, செட்டியார் இருப்பாங்கல்ல, முதலியார் இருப்பாங்கல்ல, ஏன்னா நாயுடுன்னு பேரை வச்சிருக்கேன் அவ்வளவு பெரிய காலத்தை கட்டி நான் காலங்காலமா திமுக ஓட்டு போட்டேன், ஏதாவது ஒரு தமிழ் பேர் வச்சிருக்கலாம், ஒரு பூ பேர் வச்சிருக்கலாம், இன்னைக்கு அதே மாதிரி மரங்கள் பேர் வச்சிருக்கலாம்.
உண்மைதான். ம் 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 அவங்க வந்து முரண்பாடாவாங்கல்ல. ம் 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 அதான் அந்த மாதிரிலாம் நீங்க வந்து ஒவ்வொரு சாதிகளுக்கும் ஒரு மணிமண்டபம், ஒவ்வொரு சாதியை சார்ந்த அவர்களுக்கு கலைமாமணி விருது, இன்னொரு சாதிக்கு வந்து ஒரு பாலம் கட்டி கொடுத்தீங்கன்னா இந்த மக்கள் நம்பிடுவாங்களா?
இல்ல உனக்கு யார் பேரும் நம்ப மாட்டாங்க.
அப்ப நான் என்ன கேட்கறேன்னா, அந்த கொங்கு மண்டலத்துல கொங்கு பெல்ட்ல அருந்ததியர் மக்கள் ரொம்ப அதிகமா இருக்காங்களே, அவங்களுக்கு என்ன பண்ணி தர போறீங்க?
ஆமா,
அப்போ ஒவ்வொரு சாதிக்குமே நீங்க வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுவதற்காக ம மணிமண்டபம் கட்டி கொடுத்துருவீங்களா நீங்க?
மணிமண்டபம், சிலை எழுப்புறது, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா திருமண மண்டபம்.
ம் இதை எப்படி மக்கள் ஏத்துக்கிடுவாங்க?
பாலிசி மேக்கிங் வேணும் தலைவா.
ஆஹ் பாலிசி மேக்கிங் வேணும்.
அதுல வந்து டிஎம்கே கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த டில் டேட் வரைக்கும் பார்த்தோம்னா என்னைய பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா அதாவது வந்து எப்படி சொல்றது அப்படின்னா they couldn't able to make new அதாவது பாலிசின்னு கூட சொல்லலாம்.
ஆமா. ம் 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 ம்
எந்த பாலிசியுமே அவங்க உருவாக்கல. அப்படிதான் நான் என்ன என்னுடைய பார்வையில நான் அப்படித்தான் பாக்குறேன்.
ம் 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 கண்டிப்பா.
பாலிசி மேக்கிங் வேணும்னு தலைவா.
ஆமா. ஆ
அந்த பாலிசி மேக்கிங் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா நல்லா சர்ச் பண்ணி பாருங்க.
ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு தகவல் சொல்றேன் சரிங்களா.
ம் ம்
இன்ன வரைக்கும் நான் ஒரு ஆள்கிட்ட பேசினேன், தகவல் கேட்டேன். தூய்மை பணியாளர்களுக்குன்னு சொல்லி காலை உணவு திட்டத்தை வந்து கொண்டு வராங்க.
ஆ
யாரு? திமுக அரசு கொண்டு வராங்க. ஆஹ் கொடுத்துட்றாங்க.
ம்
ஆஹ் திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட முதல் நாள் வந்து உணவு வந்து சேருகின்றது.
ம்.
ஆனா இரண்டு மூன்று நாட்களுக்கு பின்பாக உணவு வந்து சேரவில்லை.
ம்.
உணவு வந்து சேரல.
அப்படியா?
ஆமா, இப்ப எனக்கு வந்து தகவல். சரி, அப்ப நீங்க ஒதுக்கப்படுகின்ற நிதி இருக்கு இல்லையா, அந்த தூய்மை பணியாளர்களுக்கு நாங்க உணவளிப்போம் அப்படின்ற மாதிரி நிதி வந்து ஒதுக்குறீங்க இல்லையா, அந்த நிதி எங்கே செல்கின்ற கேள்வி எழும்பும் இல்லையா?
ம். ஆமா.
அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா, தன்னுடைய வந்து புத்தகங்கள்ல, அதாவது ஆவண புத்தகங்கள்ல வந்து இத்தனை திட்டங்களை கொண்டு வந்தோம்னு சொல்லிட்டு சொல்லி அந்த பக்கங்களை நிரப்புவதற்காக மட்டும்தான் நீங்க திட்டங்களை கொண்டு வர்றீங்களே தவிர அது சரியா செயல்படுதா செயல்படவில்லையா இந்த மாதிரி எந்த விதமான மேற்பார்வைகளும் கிடையாது. கண்டினியூட்டி வந்து கிடையாது.
ஓ!
கண்டினியூட்டி வந்து கிடையாது. சரிங்களா? அப்ப பாலிசி மேக்கிங் விடயத்துல வந்து டோட்டலா வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஃபெயிலியர், ஃபெயிலியர் ஒண்ணும் கிடையாது.
இப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்க?
நீங்க வந்து அந்த காலையில உணவு கொடுக்கறதுக்காக, தூய்மை பணியாளர் காலையில உணவு கொடுக்கறதுக்காக நீங்க வந்து அவங்களை பணிநிரந்தரம் பண்ணிட்டு போயிடலாம்ல, எதுக்கு தனியார் கொடுக்குறீங்க?
ம். ம்.
அவங்க கேட்கிற டிமாண்ட் அதான். ஆனா சோறா கேட்டாங்க அவங்க?
ஆ.
சோறு கேட்கல. அவங்க என்ன கேட்டாங்க? பணிநிரந்தரம் தானே கேட்டாங்க.
ம்.
அப்ப நீங்க வந்து காலங்காத்தால சோறு போடுறதுக்கு நீங்க வந்து ஒரு நிதி ஒதுக்குறீங்கன்னா அதுல சம்பளத்தை கொடுத்துட்டு போங்க நீங்க. அதை விட்டுட்டு நான் வந்து சோறு தான் முடியும்னு சொல்லி அதையும் ஒழுங்கா போறது கிடையாது. அது பஞ்சாயத்து ஆகிக்கிறீங்க. அப்ப இந்த மாதிரி பாலிசி மேக்கிங் விடயத்துல வந்து திமுக அரசாங்கம் வந்து total failure. In case policy making கொண்டு வந்தாலும் கூட அதுல கண்டினியூட்டி கிடையாது. அப்ப அதே மாதிரி தான் கொங்கு பெல்ட்னு இருப்பாங்க.
அதாவது நீ என்ன பாலிசி மேக்கிங் கொண்டு வந்தாலும் அது புரோட்டோகால்ல இருக்கான்னு பார்க்கணும்ல.
ம்
அதுக்குன்னு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணணும்ல.
ம் மானிட்டர் பண்ற ஒரு டீம் ஃபார்ம் பண்ணணும்ல.
அந்த டீம் ஃபார்ம் பண்ணி அதை யா அதுக்கு அ ஃபார்ம் பண்ணணும்ல. அந்த அதிகாரிகள் என்ன பண்றாங்க?
ம்
அதுக்கான இதெல்லாம் சோர்ஸ்லாம் இருக்கா? அவங்க பண்றாங்களா? அப்படின்றது வந்து யார் ஆய்வு பண்றது? யார் அதை எடுக்கிறது?
ம் அதுக்கு ஒரு வேலை வாய்ப்புகளை உருவாக்குங்க, அது மானிட்டர் கமிட்டி ஒன்று உருவாக்குங்க, அதுக்கு ஆட்களை போடுங்க, அவங்க சம்பளத்தை கொடுங்க.
ஆ நீங்க எந் எந்த பாலிசி மேக்கிங் இருந்தாலும் கூட வந்து அதற்கான வந்து அதை வந்து என்ன பண்றது? அதை கண்காணிக்கிறதுக்குன்ற ஒரு டீம் வேணும்.
ஆமா, சோ கண்டிப்பா கண்டிப்பா வந்து
சூப்பர்வைசிங் பண்றதுக்கு ஒரு டீம் வேணும்ல தலைவா. ஆனா அந்த இதுல வந்து பார்த்தோம்னா டோட்டல் அட்டர் ஃபெயிலியர் தான் டிஎம்கே கவர்மெண்ட் சொல்ல முடியும்.
அதைத்தான் சொல்றேன் அதைத்தான் சொல்றேன். நீங்க வந்து ஒவ்வொரு விஷயம் வந்து மணிமண்டபம் கட்டுறேன், நான் பாலம் கட்டுறேன், ஒருத்தர் கலைமாமணி விருது கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னா நீங்க வந்து அந்த கொங்கு பெல்ட்டினுடைய ஓட்டை வந்து வென்றுவிட முடியாது.
ம். ம்.
சரிங்களா? அதுக்கான ஆட்கள் வேணும், அதுக்கான களப்பணியாளர்கள் வேணும். அந்த வகையில செங்கோட்டையன் அவர்கள் வந்து அந்த குறிப்பிட்ட அந்த பெல்ட்ல வந்து வாக்குகளை சேகரித்து கொடுப்பதற்கான ஒரு ஆப்டான பர்சன். அவரும் தன்னுடைய கொள்கை கோட்பாடுகள் ஏற்றவாறு ஒரு கட்சியில் ஜாயின் பண்ணியிருக்காரு. இவங்களும் tamizhaga vetri kalagam கொத்தா தூக்கியிருக்காங்க. செங்கோட்டை வந்து கரெக்டாக கொத்தா தூக்கியிருக்காங்க. ஸோ வந்து இதுதான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆனா என்னன்னா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இணைவதற்கு வாய்ப்புன்னு போட்டிருக்காங்க. அந்த ஒரு சதவீதம் என்னன்றது தெரியல.
<laughs>
ஒருவேளை இணையாம போயிட்டா கூட அந்த ஒரு சதவீதம் சக்சஸ் ஆயிரும், வெற்றி அடைஞ்சிரும்.
அ ஆமா.
இல்ல அரசியல் களம் தானேங்க, அரசியல் களம் தானே, என்ன நடக்கலாம்.
ஆமா. என்ன வேணாலும் நடக்கலாம்.
ஆமா, எங்களை பிரிக்கவே முடியாது என்று கூறிக்கொள்கின்ற கட்சிகளும் கூட அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி கூட வந்து கூட்டணி உடையலாம்.
வாட்டெவர் சொல்ல முடியாது. நம்ம நம்ம வந்து என்ன ஆமா.
சரிங்களா? ஆஹ் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கலாம், என்ன நடக்கலாம். சரிங்களா? அதனால எல்லாத்துக்குமே தயாராக இருக்க வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு,
அதத்தான் சொல்றேன். அதாவது பொலிட்டிக்கல பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செய்யணும்னா, we cannot judge anything. அவ்வளவுதான்.
ஆமா, அட் எனி செகண்ட் அதையும் சொல்லிருங்க.
என்ன தலைவா? Any second, any time, whatever it may be.
ஓகேவா? உம் so இந்த மாதிரி பல்வேறு வகையான தரவுகளை தொடர்ச்சியாக விவாதிப்போம் என்பதை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று சேர் புரட்சி செயல் புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.